இன்று பிறந்த நாள் விழா காணும் தமிழக ஆம் ஆத்மி கட்சியின் மாநில தலைவர் மதிப்பிற்குரிய பேரன்பு மிக்க அன்பு சகோதரர் SAN Vaseegaran அவர்களுக்கு கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆம் ஆத்மி கட்சியின் சார்பாகவும் விழுப்புரம் மாவட்ட ஆம் ஆத்மி கட்சியின் சார்பாகவும் இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த பிறந்த நாள் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வது மட்டுமல்லாமல், இந்த தேசத்தில் எத்தனையோ அரசியல் தலைவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் எந்நேரமும் மக்கள் பற்றிய சிந்தனை, ஒரு மகத்தான தலைவருக்கு இந்த பிறந்தநாள் விழா வாழ்த்து செய்தியை கூறுவதில் நான் மிகவும் நன்றி கடமைப்பட்டிருக்கிறேன். ஏனென்று சொன்னால், நான் ஒரு சிறியவன், என்னுடைய தலைவர் ஒரு மகத்துவமான மக்கள் தலைவர், தென்னிந்தியாவின் மிகப்பெரிய அசைக்க முடியாத ஒரு மாபெரும் வரலாற்று மிக்க சிறப்பு தலைவராக எனது அன்பு சகோதரர் SAN Vaseegaran அவர்கள் உருவெடுத்து வருகிறார். அரசியல் களம் உங்களை பார்த்து திகைத்துக் கொண்டிருக்கிறது. எதிரிகள் உங்களை பார்த்து நடுங்குகிறார்கள். மக்கள் உங்களை பார்த்து நம்பிக்கை பெறுகிறார்கள். நீங்கள் வந்த பாதை ஒரு எளிதல்ல, ஒரு கடுமையான பாதை. ஏனென்று சொன்னால், தமிழ்நாட்டிலே எத்தனையோ அரசியல் தலைவர்கள் இருந்தாலும் கூட இப்படிப்பட்ட ஒரு மகத்துவமான தலைவர், மக்களுக்காக பாடுபடக்கூடிய தலைவர், தன்னுடைய பொறுப்பை வைத்துக் கொண்டு மக்களிடத்திலே ஆம் ஆத்மி கட்சியை அதிகாரப்பூர்வமாக வலுப்படுத்துவதில் ஒரு அயராத முயற்சி. சென்னையில இருந்து குமரி வரை நடைபயணமாக நடந்தே சென்று ஒவ்வொரு கிராமந்தோறும் வீடு வீடாக, தெரு தெருவாக, நகர மையமாக கொண்டு அத்தனை பகுதியிலும் கட்சியை கொண்டு போய் சேர்த்து வளர்த்தவர் இந்த அன்புக்குரிய தலைவர் SAN Vaseegaran அவர்கள். இப்படிப்பட்ட தலைவருக்கு பிறந்தநாள் வாழ்த்து கூறுவதை நான் மிகவும் மனதார மகிழ்ச்சி அடைகிறேன். அது மட்டுமல்லாமல் உங்களுடைய துணிவு, உங்களுடைய உண்மை, நேர்மை அனைத்தும் பாராட்டும் வகையில் அமைந்துள்ளது. நான் திரும்ப சொன்ன மாதிரி தான் பல பேர் பல விதமா பேசுவான். இங்க தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் வளர்ந்து முடிந்த கட்சியிலே பலவிதமான உட்கட்சி பிரச்சனை, அதிலே அரசியல் பண்ண முடியாம பல கோஷ்டி கோஷ்டியா திணறி போயிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட காலகட்டத்தில் 10 வருடத்தில் ஒரு தேசிய கட்சி அந்தஸ்தை பெற்றது ஆம் ஆத்மி கட்சி. அதற்கெல்லாம் காரணம் அன்பு தலைவர் கெஜ்ரிவால் அவர்கள் உழைப்பு. அந்த உழைப்பின் காரணமாக அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களின் மறு உருவமாக தென்னிந்தியாவின் ஒரு மகத்தான மக்கள் தலைவராக கடந்த 10 வருடமாக தமிழக ஆம் ஆத்மி கட்சியின் மாநில தலைவர் அன்பு சகோதரர் வசீகரன் அவர்கள் உருவெடுத்திருக்கிறார். இது அரசியல் களத்திலும் தமிழக தேர்தல் களத்திலும் இன்றைக்கு மும்முரமாக ஆம் ஆத்மி கட்சியை பற்றி மக்கள் யோசித்துக் கொண்டு, சிந்தித்துக் கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
இந்த பிறந்தநாள் தினமான நீங்கள் கொண்டாடும் வேளையிலே மக்கள் மனதில் புரட்சியின் தீயை இன்னும் எரிய செய்யும் இந்த நாளாகட்டும். உங்கள் பெயர் சொல்லப்பட்டாலே மக்களுக்கு நம்பிக்கை, துடைப்பம் என்னும் சின்னம் ஒலிக்கட்டும். ஏனென்று சொன்னால் அன்பு தலைவர் கெஜ்ரிவால் அவர்கள் இந்த நாட்டை சுத்தப்படுத்துவதற்காகவே துடைப்ப சின்னத்தை தேர்வு செய்தார். பல பேர் கேலியும் கிண்டலுமா சிரிப்பான், குல்லா போட்டாலும் சிரிப்பான், வேடிக்கை பார்ப்பான். இது எல்லாமே மக்களுடைய இயல்பு, மனிதனுடைய இயல்பு. இப்படிப்பட்ட காலகட்டத்திலும் இன்றைக்கு குஜராத் இடைத்தேர்தலிலே ஆம் ஆத்மி அதிகாரப்பூர்வமாக அபூர்வமாக மகத்தான வெற்றியை பெற்றது. எல்லாரும் சொல்லுவான், என்னடா இவன் எப்ப பார்த்தாலும் உணர்ச்சி வசமா பொங்குறான், கத்தறான். டெல்லியிலே 3 முறை நாங்கள் தொடர்ந்து ஆட்சி புரிந்தோம். அதனுடைய தாக்கம் பஞ்சாபில் ஒலித்தது. காரணம் அன்பு தலைவர் செய்யக்கூடிய சாதனைகள். சிறிய வயது இளைஞன் ஆகிய எனக்கு இந்த திருக்கோவிலூர் சட்டமன்ற தொகுதியிலே ஆம் ஆத்மி கட்சியின் சின்னமான வெற்றி சின்னம் துடைப்பம் சின்னத்தில் எனக்கு போட்டியிட வாய்ப்பளித்த பிறந்தநாள் விழா மகத்தான நாயகர் அன்பு தலைவர் கெஜ்ரிவாலின் நேரடி ஆசி பெற்ற தென்னிந்தியாவின் ஒரு மாபெரும் வரலாற்றை உருவாக்க போகும் இந்த மகத்தான தலைவர் அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த 26 தமிழக தேர்தல் களத்தில் ஒவ்வொரு தொகுதியிலும் ஆம் ஆத்மி கட்சி மும்முரமாக பணி செய்யும். எவன் எதை சொன்னாலும் கவலை கிடையாது. என்னுடைய இலக்கு தேர்தலை சந்தித்தே தீருவேன். ஒரு ஓட்டு வாங்கினாலும் சந்தோஷம்தான். சிரிப்பானு, அதை பத்தி வருத்தமே கிடையாது. ஒரு ஓட்டு வாங்கினாலும் சந்தோஷம்தான். காரணம் அப்படின்னா எந்த வகையிலையும் எந்த ஆட்சி அதிகாரம் வந்தாலும் அந்த மக்களுக்கான ஆட்சி இங்க நடப்பதே கிடையாது. ஓட்டு கேட்கிறப்ப மட்டும்தான் இந்த அரசியல் தலைவர்கள் நாடகம் ஆடி சினிமாவில் நடிக்கிறவங்க கூட நடிச்சிட்டு ஷூட்டிங்ல காசை வாங்கிடுறான். ஆனா இந்த அரசியல் தலைவர்கள், தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் தேர்தல் நேரத்திலே நல்லவன் போல் நடித்து சித்தரித்து பல பல கட்டுக்கதைகளை மக்களிடையே கூறிவிட்டு ஒரு பொய்யான தேர்தல் வாக்குறுதிகளை கூறி வாக்கு பெற்று மக்களை வாக்கு பெற்று வெற்றி பெற்று சட்டமன்றத்திற்கு சென்ற பிறகு இந்த மக்களை ஏறெடுத்து பார்ப்பதில்லை.